நான் ரீசெண்டா குளச்சல்ல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை விசிட் பண்ணியிருந்தேன். அங்க இருக்கிற நிலையை பார்த்து ஒரு டாக்டரா பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானேன். அதுக்கு காரணம் அதோட அவல நிலையை பார்த்துதான்.
ஒரு காமன் மேனா ஒரு பேஷண்டா போய் வெயிட் பண்றப்போ எவ்வளவு கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். ரெண்டே ரெண்டு டாக்டர்ஸ் இருக்காங்க. மெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் ரொம்பவே லிமிட்டடா இருக்காங்க. ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை. 3-4 நாளைக்கு ஒரு தடவை தான் க்ளீன் பண்றாங்க. எமர்ஜென்சிக்காக வைக்கப்பட்டிருக்க சிலிண்டர்ல வலை பிடிச்சு க்ளீன் பண்ணாம ரொம்ப அசிங்கமா இருக்கிறத நான் பார்த்தேன். எங்க வரி பணத்தை வச்சுதான் இந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல் எல்லாம் கட்டுறீங்க. ஆனா அதுல எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் இல்ல. ஹார்ட் அட்டாக் வந்த ஒரு ஆளை அங்க கொண்டு அட்மிட் பண்ணா அவர் கண்டிப்பா இறந்து போய் தான் வெளியே வருவாரு. எந்த ஒரு சர்ஜனும் அங்க இல்ல. இங்க இருக்கிற எல்லாரையும் 35 கிலோமீட்டர் தாண்டி ஆசாரிப்பள்ளத்துல இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு போங்கன்னு சொல்றாங்க. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களே, எங்கள் ஊர்ல ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா 35 கிலோமீட்டர் தாண்டி அவ்வளோ தூரம் போய் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா? ஏன் எங்க ஊர்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாதா? குளச்சல்ல இருக்கிற உசுறு உசுறு கிடையாதா உங்களுக்கு? இந்த கவர்மெண்ட் என்னதான் பண்ணுது? 14 வருஷமா ஒரு எம்எல்ஏ இங்க இருக்காரு. அவர் நேற்றைக்கு தான் முழிச்சிருக்காரு. 14 வருஷம் கழிஞ்சு இப்போதான் பிரஸ் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாரு. குளச்சல் ஹாஸ்பிட்டல்ல ஒன்னும் இல்ல, அதை தரம் உயர்த்தணும்னு. எலெக்ஷன் வருதுன்னு பயமா இருக்கா எம்எல்ஏ சார் அவர்களே? அரசு மருத்துவமனைகளை தரம் உயர்த்துவது மிக எளிது. ரொம்ப சின்ன செலவு தான் ஆகும். வேலையில்லா திண்டாட்டம் டாக்டர்ஸ் கிட்டையும் இருக்கு. கவர்மெண்ட் ஜாப் கொடுத்தா எடுத்து வேலை பார்க்கறதுக்கு நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. ஏன் அவங்களையெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? பில்டிங்கை ஏன் பராமரிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இதையெல்லாம் பண்றதுக்கு பெரிய செலவெல்லாம் ஆகாது. குமரியை எல்லாத்துலயுமே ஒதுக்கி வச்சிட்டீங்க. பட்ஜெட்லயும் எதுவும் அலாட் பண்றதில்ல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் செத்தா சாகுங்க, வாழ்ந்தா வாழுங்க அப்படின்னு தான் இந்த கவர்மெண்ட் பாக்குது. இந்த ஹாஸ்பிட்டல்ல பார்க்கும்போது எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும்னு தோணுச்சு. தளபதியை அரியணையில உட்கார வைங்க. இந்த குளச்சல் அரசு மருத்துவமனையை உலகத்தரம் வாய்ந்த ஒரு மருத்துவமனையா மாத்துறதுக்கு ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. ரொம்ப உழைப்பெல்லாம் போட வேண்டாம், நிச்சயம் ஆக்கலாம். ஆக்கி என்ன போன்றவர்களும் என் குடும்பத்தை போன்றவர்களும் அங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்கன்னு இந்த வீடியோல நான் உறுதி கொடுக்கிறேன் என்று அரசு மருத்துவமனைகளின் அவல நிலையை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளார் டாக்டர் பிரேம் அவர்கள்.